உங்கள் ஜாதகத்தில் சூரியனோடு மற்ற கிரகங்களின் இணைவு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? சூரியன் புதன் இணைவு அறிவும் ஆற்றலும் இணைந்த யோகத்தை கொடுக்கும். கணக்காளராக இருப்பாங்க, எடிட்டராக இருப்பாங்க, பொருளாதார நிபுணராக, உயர் வணிக நிர்வாகியாக இருப்பாங்க. சூரியன் செவ்வாய் அதிரடியும் ஆற்றலும் இணைந்த ஒரு பொறுப்புகளை கொடுக்கும். ஒரு நிர்வாக பொறுப்புகள், தீயணைப்புத்துறை, காவல்துறை, இராணுவம், சிறந்த உயர் பதவிகளை வைக்கக்கூடிய யோகம். அடுத்து சூரியனும் குருவும் நிர்வாகமும் மதியூகமும் ஞானமும் நிறைந்த கூட்டணி. நீதித்துறை அமைச்சராக இருப்பாங்க, அரசுக்கு ஆலோசகராக இருப்பாங்க, உயர் கல்வி நிறுவனத்தின் தலைவராக இருப்பாங்க, கல்வி சார்ந்த துறைகளில் மிக பொறுப்பான பதவிகளை வகிப்பார்கள். அடுத்து சூரியன் சனி கடின உழைப்பும் ஆற்றலும் நிர்வாகமும் இணைந்த கூட்டணி. அதிகாரமும் கடின உழைப்பும் தேவைப்படுற இடங்கள்ல போராடி முன்னுக்கு வர்ற அரசியல் துறை தலைவரா, நிர்வாக அதிகாரி, ஐடி பேங்கிங் செக்டர்ல மேலதிகாரியா, டீம் லீடரா இருப்பாங்க.